நமஸ்காரம். ஒரு நாளில் ஐந்து காலங்கள் என்று முன்னமே சொல்லி இருக்கிறேன். சூரிய உதயம் முதல் அஸ்தமனம் வரை முப்பது நாழிகை, அதாவது பன்னிரண்டு மணி நேரம். அதை ஐந்தாக பிரித்தால் ஆறாறு நாழிகைகள். பிராத்தகாலம், சங்கவ காலம், மத்தியான காலம், அபராண்ண காலம், சாயங்காலம் என்று ஐந்து. இதுபோல் வேறொரு ஐந்தும் சொல்லியிருக்கிறேன். வைகுந்தம் பரவாசுதேவன், க்ஷீராப்தி பார்க்கடல் வியூகம், அவதாரங்கள் விபவம். நம் உள்ளத்திலேயே ஹிருதயத்திலேயே பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார், அந்தர்யாமித்துவம். கோயில்களில் விக்கிரக வடிவத்தில் இருக்கிறார், அர்ச்சை. இப்படி ஐந்து நிலைகள் பகவானுக்குன்னு சொல்லியிருக்கிறேன். இதுபோல் பல ஐந்துகள். அதிலே கோவிலுக்கு செல்கிறோமே, ஐந்தில் ஒன்று அர்ச்சாரூபம். அந்த பெருமானுக்கே பஞ்ச பேரங்கள்னு சொல்லுவார்கள். ஐந்து மூர்த்திகள் ஒவ்வொரு கோயிலிலும் எழுந்துருளியிருப்பர். ஐந்து மூர்த்திகள்னு சொல்லும்போது தாயார், விஸ்வக்சேனர், ஆண்டாள் அப்படியெல்லாம் சேர்த்து சொல்லவில்லை. பெருமானுடைய மூர்த்திகளே வடிவங்களே ஐந்து. பஞ்சபேரம்னு சொல்லுவார்கள். இன்னும் சில கோயிலில் ஷட்பேரங்கள்னு சொல்லுவார்கள். அந்த ஐவர் யார்? துருவபேரம், அசையாமல் இருக்கக்கூடிய மூலவர். அவர்தான் நெடுநெடுன்னு உயரமாக நின்ன திருக்கோலமோ அமர்ந்த திருக்கோலமோ சயன திருக்கோலமோ மூலவர். அந்த ஊர் உலகம் எல்லாவற்றுக்கும் ரட்சிப்பதற்கென்னே இருக்கிறார், துருவபேரம். அடுத்தது உற்சவர். அவர்தான் உற்சவத்தங்களை ஏற்றுக்கொள்ளுகிறார், எங்கும் புறப்பாடு கண்டருள்வார். கோயிலுக்கு நம்மால் முடியவில்லை, வயதாகிவிட்டது, உடம்பு சரியில்லை, வர முடியாதவர்களுக்காக கூட தான் வெளியே சென்று அனுகிரகிக்கிறார். அவர் உற்சவமூர்த்தி. அடுத்தவர் அர்ச்சக சுவாமிகள் செய்யும் உபசாரங்கள், அர்ச்சனை, இது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே. அவர்தான் சயன பெருமாள், போகத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்.
அந்த பெருமானை கௌதுகர் என்னும் சொல்லுவதுண்டு. அவர் மூன்றாவது. அடுத்தது ஸ்நபன பேரம், திருமஞ்சனத்தை ஏற்றுக்கொள்ளுபவர். நித்தியப்படியே பெருமாளுக்கு திருமஞ்சனம் என்றால் தீர்த்தத்தாலே நீராட்டுகிறோம். மஞ்சனமாட நீ வாராயின் ஆண்டாள் பாசுரம். அதை ஏற்பவர் தான் ஸ்நபனமூர்த்தி, ஸ்நபன பேரம். கடைசியாய் பலிபேரம். கோவிலில் இன்னென்ன இடங்களில் பலி பீடத்தில் ஆங்காங்கு வைத்துப்பட்டிருக்கும் பீடங்களில் அர்ச்சக சுவாமி சுத்தி வருவார், வலம் வருவார், பிரசாதத்தை இட்டு பலி சாதிப்பார். அது எல்லா தேவதைகளுக்காகவும். கேரள பக்கம் எல்லாம் போனால் சீவேலி சீவேலின்னு சொல்லுவார்கள். யானமேரிலே கூட உற்சவமூர்த்தி அப்போது வருவார். சுத்தி சுத்தி மூன்று முறை சுத்தி வருவார்கள். அது நம்முடைய கோயில்களிலும் பாஞ்சராத்திர ஆகம முறைப்படியோ வைகானச ஆகம முறைப்படியோ நடக்கும். அந்த மூர்த்தி பலிபேரம்னு சொல்லப்படுகிறார். அப்ப மூலவர் துருவ பேரம், உற்சவர் உற்சவ பேரம், சயன பேரம் உபசாரங்கள் அர்ச்சனைகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகிறார். அடுத்தது ஸ்நபன பேரம், திருமஞ்சனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். இந்த சயன பேரத்து பெருமாளோ ஸ்நபன பேரமோ பலி பேரமோ இவர்கள்லாம் சின்ன வடிவத்தில் இருப்பார்கள். மூலவர் தான் ரொம்ப பெரியவராக இருப்பார். உற்சவர் ஓரளவு ரெண்டரை அடி மூணு அடிக்கு இருப்பார். மற்ற பேரெல்லாம் சின்ன திருமேனியோடு இருப்பார்கள். கடைசியா பலிபேரம், அவர்தான் எல்லா திக்குகளுக்கும் சென்று பலி சாதிப்பார். நித்திய ஹோமத்தையும் ஏற்று பக்தர்களுக்கு அனுகிரகிப்பார். இப்படி ஒவ்வொரு கோயிலிலேயும் ஐந்து மூர்த்திகள் ஐவராகவே பெருமான் காட்சி கொடுக்கிறார். கோவிலுக்கு போகிறோம், மூலவர் சேவிப்போம், ஓரளவு புறப்பாடு என்றால் உற்சவர் சேவிப்போம். அடுத்து இவர்களெல்லாம் இருக்கிறார்கள்ங்கிறது கூட நமக்கு அவ்வளவாக தெரிய வராது. ஆனால் ஆகமப்படி இப்படித்தான் எழுந்துருள பண்ண வேண்டும். அப்படித்தான் எல்லா கோயில்களிலும் இருக்கிறார்கள். பெருமான் விக்கிரக வடிவத்தில் இத்தனை இடங்களிலும் இருந்து விடுகிறார். ஆனால் இத்தனை பேருக்கு உபசாரம் பண்ண, உற்சவம் பண்ண, திருமஞ்சனம் பண்ண, பலி சாதிக்க, பிரசாதம் பண்ண, அதுக்கெல்லாம் எத்தனை பேர் தொண்டர்கள் கைங்கரியவர்கள் வேண்டும்? அதுதான் இந்த நாளில் குறைந்து விட்டது. பல கோயில்களிலும் ஒரு அர்ச்சகர் தான் உள்ளார்.
அவரேதான் இத்தனையும் செய்ய வேண்டி உள்ளது. பெரிய கோயில்களில கூட மடப்பள்ளிக்கு சரியானவர் இல்லை, அதுவும் அர்ச்சகரே பார்த்துக் கொள்கிறார். அதனால பெருமான் இத்தனை சன்னதிகள் எல்லாம் ஏற்படுத்திவிட்டு அதற்குரிய கைங்கரியபரர்கள் இல்லாமல் போனால், ஐந்து பேரர்களை பற்றி தெரிந்து கொண்ட அதே வேகத்தில் ஐந்து பேர் இருந்து கைங்கரியம் பண்ண வேண்டும்னு பிரார்த்தித்துக் கொள்வோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.